Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தற்போது வங்கக்கடலில் உருவாகி அதன் ஸோ ஒட்டிய தென்மேற்கு பகுதியில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இது உருவான பிறகு வடக்கு வடமேற்கு திசையை நகர்ந்து சுமார் ஒரு மணி நேரத்துக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இது மேலும் தற்போது வங்கக்கடலில் நிலவி கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறியது. தற்போது இன்றைய அதாவது அதிகாலை நிலவரப்படி தற்போது புயலாக மாறியுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக தற்போது எங்கேயெல்லாம் பாதிப்பு இருக்கும், எங்கே பாதிப்பில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த புயலுக்கு பெயர் வைத்த தாய்லாந்து வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மோண்டோஸ் புயல், அதாவது மோந்தோ என்ற பெயர் வைத்துள்ளது. இதன் காரணமாக என்ன மழைப்பொழிவு இருக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த புயலானது நாளை குறிப்பாக நாளை இரவுக்குள் விசாகப்பட்டினம் மற்றும் காக்கிநாடா இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கரையை கடக்கும் பட்சத்தில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கடல் சீற்றத்துடன் காணப்படும் மற்றும் கா காற்றின் வேகம் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் நேரடியாக கிடையாது. ஆனால் மறைமுகமாக சற்று பாதிப்பு இருக்கக்கூடும். என்ன காரணம் என்றால் பாலாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து வரும், இரு கரைகளை தொட்டு செல்லும் என்பதும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக பாலாறு அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இந்த புயலானது ஒரு மணி நேரத்துக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இது நாளை இரவுக்குள் கரையை கடந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜிக்ஜாக்லாம் போட்டு வருது. மேலும் இது ஜிக்ஜாக் போட்டு நகர்வதில் ஸ்லோ மூமெண்ட் ஏற்படும். மற்றும் இதன் வெளிப்புற சுற்றுகள் மற்றும் சென்னைக்கு மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் மட்டும் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக பெரிய ஒரு பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆந்திராவுக்கு பெரிய ஒரு பாதிப்பு இருக்கக்கூடும். ஒரு வரலாறு காணாத அளவுக்கு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஐம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது ஆந்திரா பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடும். குறிப்பாக அந்த திருப்பதி முதல் விசாகப்பட்டினம் வரை உள்ள பகுதிகள் மற்றும் நெல்லூர் முதல் ஓங்கோல் மற்றும் மசூலிப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் காக்கி காக்கிநாடா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் விசாகப்பட்டினம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் போன்ற பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்படக்கூடும். பாதிப்புங்கிறது மழை மட்டும் அதிக அளவு இருக்கக்கூடும் என்பதால் தாழ்வான பகுதியில் தண்ணீர் தேங்கக்கூடும், நீர்நிலைகள் நிரம்பக்கூடும் போன்ற கணிசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதன் காரணமாக தாழ்வான பகுதியில் உள்ள ஆந்திரா மக்கள் எச்சரிக்கையாகவும் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இதன் காரணமாக குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் எல்லையோர பகுதியில் உள்ள அந்த குறிப்பாக கும்மிடிப்பூண்டி அதன் எல்லையோரம் பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதேமாரி சென்னை கடலோரம் ஒட்டிய பகுதி அந்த எண்ணூர் சைடு துறைமுகம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியெலாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக மழைப்பொழிவு ஆனது இன்று அதிகாலை முதல் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு மிதமான மழை முதல் இன்று இரவு முதல் அதாவது இன்று இரவு முதல் கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக அதிகபட்சமாக இருபது சென்டிமீட்டருக்குள் மழைப்பொழிவானது அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக எந்த ஒரு பாதிப்பும் மற்ற மாவட்டங்களுக்கும் இருக்காது, சென்னைக்கும் இருக்காது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதன் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா என்ற கேள்வியும் வந்து கொண்டு இருக்கிறது. மழையின் அளவை பொறுத்து அந்தந்த விடுமுறையானது முடிவு செய்வார்கள் மாவட்ட ஆட்சியாளர்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக பெரிய அளவு ஒரு பாதிப்பு இருக்காது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகபட்ச பாதிப்பு ஆந்திரா மாநிலத்துக்கு மட்டும் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஆந்திரா அரசு தான் கவனமுடன் செயல்பட வேண்டும் என்பதையும் ஒரு வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறேன். மற்றும் பெரிய அளவு தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு மழை இருக்காது இருக்காது என்று உறுதியாக சொல்கிறேன். மற்றும் சென்னைக்கு சென்னையை கரையை கடக்குமான ஏதாவது கே கேட்க வேண்டாம். ஏன்னா சென்னைக்கு இது கரையை கடக்காது, விசாகப்பட்டினத்தில் தான் கரையை கடக்கும். இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க குறிப்பாக மசூலிப்பட்டினம் மற்றும் அதன் இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது வடக்கு வடமேற்கு நோக்கி நகரக்கூடும் காரணத்தினால் நமது கணிப்பானது காக்கிநாடா மற்றும் விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்கும் என நமது எதிர்பார்க்கப்பட்டது போல் வரும் என நினைக்கிறேன். மற்றும் இதன் காரணமாக மழைப்பொழிவும் வடக்கு போக போக அதிகரிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். மற்றும் இதன் காரணமாக ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் கனமழை முதல் அதீத கனமழை ஆனது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் அந்த மயிலாடுதுறை, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் மற்ற மாவட்டங்கள் பொறுத்தவரை வறண்ட ஒரு வானிலையை நிலவக்கூடும். உயர்மட்ட மேகங்கள் ஹை க்ளவுட்ஸாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வெளிப்புற சுற்று மட்டும் சென்னைக்கு மழைப்பொழிவு அமைய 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 கொடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பொழிவு கிடைக்கும் பட்சத்தில் சென்னைக்கு ஒரு கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்து, மற்ற மா மாவட்டங்களுக்கு மிதமான மழை கூட வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் வெதர்மன்.